பிரஜின் வந்து அவ்வளவு
தங்கச்சி
வச்சிருந்தேன்.
பேக் அடிச்சிட்டான் பாத்தியா? நான் தான் சொன்னல பேக் அடிச்சிரேன், பேக் அடிச்சிட்டான் பாரு. இவன் தான் ரேவ.
என்கிட்ட கூட பேசாம அவ அவளை போய் எல்லாத்துக்கும் ஆறுதல் பண்ணிட்டு.
சிச்சி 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 சிச்சி, என்ன பழக்கம் இது? சின்ன பிள்ளை போல.
என்கிட்ட வந்து அவ சாப்பிடல, அவ இது பண்ணல, அவ ஏதோ டென்ஷன்ல இருக்கு, எல்லாமே இது பண்ணிட்டு இருந்தாரா.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது. மற்றவங்களுக்கு வருதா அப்படின்னு எனக்கு தெரியல.
நீயும் சரி, பிரஜனாவும் சரி, எப்போதுமே திவ்யா நீங்க முன்னாடி வச்சிருந்திருக்கீங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
அவர் இப்ப வெளில போகும்போது தான் எனக்கு தெரியுது. அவளுக்கு ஆக்சுவலி வந்து நான் வெளில போகணும்னு பயங்கர ஆசையா இருந்தது.
Good, very good, good character, good bye.
Maybe அது உன்னோட காம்படிஷன் மைண்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
காம்படிஷன், நல்ல காம்படிஷன். நான் அதை நிறைய
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
முந்தா நேத்ததோ நினைக்கிறேன், ட்ரெஸ்ஸிங் ரூம்ல வந்து நாமினேஷன் யார் பேரை சொல்லணும் அப்படின்னு கேட்டா.
எதுக்கு
கேட்டா என்கிட்ட. நான் வந்து சொன்னேன், இந்த வாரம் நாமினேஷன் மைக்கை கழட்ட சொன்னேன் என்கிட்ட.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
டிஸ்கஷன்ல அப்படின்னு உட்காரும்போது திவ்யா வாய்ஸ் தான் வந்து அதிகமா அந்த இடத்துல இதுவாகும்.
உறுதி உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக, அண்ணா மீது ஆணையாக. போதுமா?
நமக்கு உள்ளூர தோணும்ல, என்ன அந்த
எனக்கு பேச விடுறீங்களா?
பேசுங்க பேசுங்க. என்ன
நீங்க மட்டும் தான் பேசிட்டே இருக்கீங்க, பேசவே விட மாட்டீங்க.
சொல்லுங்க, பேசுங்க.
ரெஜிஸ்டர் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குதுல்ல, அதை வந்து பண்ண விடாம ஒண்ணு ஒண்ணு பண்ணுவாங்க திவ்யா.
நான் பின்னால ஒளிஞ்சிருக்கேன். நான் கோபக்காரன் சகல, கைய கைய நீட்டி விட்டு அசிங்கமாயி போச்சு. சொன்னா புரிஞ்சுக்க.
எனக்கு ஆக்சுவலாவே அது ஃபீல் ஆச்சு, என்னடா இது ஒரு ஒரு டிஸ்கஷன்ல உட்காரோம்னா நீ வந்து இது பண்ணுவ.
சாமி, உன் மண்டையில இருக்கிறது என் மண்டையில ஏத்த நினைக்காத, என்ன சுதந்திரமா வாழ விடு.
இவன் வந்து அந்த சோ அப்பா she is feeling that competition with me.
இவ பொம்பளை ரவடியாச்சே, லா பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேசுவாள சகல. சரி
என்கிட்டயே இருக்கு. பட் அது மறைமுகமா பண்ணிட்டு இருந்தா.
உனக்கு வந்து ரொம்ப சைலண்டா, ஏன்னா நீயும் வேணும்ல.
ஏய், இப்படி பல பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டீங்கடா. நல்லாவே இருக்க முடியாது.
சொன்னா நான் உட்கார்ந்த உடனே திவ்யா வந்து உனக்கு தெரியும்னா எனக்கே சொல்லி தரல அப்படின்னு கேட்டேன்.
நம்ம தான் அதுக்கெல்லாம் என்கரேஜ் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும்.
எங் பூமரா நீ?
நான் வந்து சொன்னேன், நான் எப்படி சொல்லி தர முடியும்? சரி, ஒவ்வொருத்தவங்க ஒரு கேரக்டர்ஸ் எடுத்திருக்காங்க.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
இல்ல, நான் தப்பா பண்ணிட்டு இருக்கும்போது அட்லீஸ்ட் நீ வந்து எனக்கு சொல்லலாம் இல்ல திவ்யா அப்படி கிடையாது இப்படி. நான் வந்து சொன்னேன்,
ஒரு அளவுக்கு மேல பண்ண மாட்டிக்கிற.
சரி, நீ சரியா பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவங்களே திருத்திக்க வேண்டியது தானே.
அப்ப நான் வந்து சொன்னேன், நீ
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு தப்பா இல்ல.
அப்ப இவ குட் கேர்ளா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நம்ம போய் அதுல எதுவுமே பண்ண முடியாது. நான்
இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
ஐ மீன் நீ ஒன்னும் அந்த அளவுக்கு வீக்கும் கிடையாது, நாங்க இருக்கிறதுனால தான் நீ அப்படின்ட்டு இல்லல்ல.
ஆரம்பிக்கும் போது நல்லா போய்கிட்டு இருக்கு, முடியும் போது ரொம்ப கவலைப்படுத்திடுறாங்களே.
இந்த மாதிரி எல்லாம் பண்றது, கபோர்டு உடனே காலி பண்ணும், அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப இதாயிடுச்சு எனக்கு.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து.
எப்படான்னு தெரியல நீங்க.
கிளம்பும்போது கொஞ்சம் லைட்டாக லைட்டாக I think அவங்களும் கொஞ்சம் ஒரு எமோஷ்னல் ஆனாங்க.
அவங்க சொல்லியிருக்காங்க, யார் அழுதாலும் அவங்களும் அழுதுடுவாங்க.
ஏன்?
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்தப்ப.
அதிரை, ஆரோ, திவ்யா, எஃப்ஜே
கேங் ஆயிட்டாங்க.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஓகே ரைட்டு.
அந்த பிபி ஹவுஸுக்கா?
பிபி ஹவுஸ்க்கு நீங்க வேணா
ஏலா ஏ அறிவிட்ட பையில கிறுக்கு மெண்டல் பயிலுலா நீங்களா?
இங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே அவ வந்து இல்லை நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் செட் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு.